கட்டையால் செய்தேவரும் கல்லினால் செய்தேவரும் மட்டையால் செய்தேவரும் மஞ்சளால் செய்தேவரும் சட்டையால் செய்தேவரும் சாணியால் செய்தேவரும் வெட்ட வெளிய தன்றி மற்று வேறு தெய்வம் இல்லையே, வேறு தெய்வம் இல்லையே.
ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த சிதம்பரம் கோயிலுன்னு உருவாக்குனாங்க. அந்த காலத்தில் அவர் அந்த கோயில் கட்டினப்போ இந்த 11 டிகிரி லேட்டிடியூடு, இந்த மேக்னெட்டிக் ஈக்குவேட்டர் ரெண்டு கிராஸ் ஆகிற மாதிரி இடத்துல போட்டாங்க. மேக்னெட்டிக் ஈக்குவேட்டர்னு என்னென்னா, இந்த பூமியில் கீழே ஒன்று இழுக்குது, தென் நோக்கி ஒன்று இழுக்குது, வடக்கு நோக்கி இன்னொரு சக்தி இழுக்குது. இந்த zero magnetic equator அண்ணா அங்கே இந்த ரெண்டு பக்கம் நம்ம இழுத்தலை. இப்போ நாம் மேல் நோக்கி கொண்டு போகிற ஒரு வாய்ப்பு ரொம்ப ஒரு உயர்ந்த நிலையில் இருக்குது. அப்படின்னா இந்த ஜீவம் தானாகவே, இந்த ஜீவத்துக்குள்ளே இருக்கிற சக்தி தானாகவே ஒரு எந்த முயற்சி இல்லாமையே ஒரு சமநிலையில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னத்துக்குன்னா இந்த மேக்னெட்டிக் புல், இந்த சவுத் போல் நார்த் போலுடைய இது இங்கே ஜீரோவாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. இதனால பார்த்து இங்கே போட்டாங்க. இங்கே இருந்தால் நம்ம உயிர் சக்தி மேல் நோக்கி குதிக்குது, ஆடுதுன்னு வச்சுக்கோங்க, நடனம் ஆடுது. அதுக்கு அவனுக்கு நடராஜான்னு சொல்லிட்டோம். இங்கே உட்காந்தா ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது. இங்கே இப்படி இப்படி இழுத்தல. இப்போது நீங்கள் டான்ஸ் ஆடணும்னு வச்சுக்கோங்க.
நீங்கள் ஆட ஆரம்பிச்சிங்க. யாரோ ஒருத்தர் வந்து இப்படி இழுத்துறாங்க, ஆட முடியுமா? இல்லை அந்த பக்கம் இழுத்துறாங்க, ஆட முடியுமா? யாரும் இழுக்கலை, ரொம்ப பேலன்ஸாக இருக்குது. இப்போது ஆடினா நல்லாயிருக்கும். இதனால அங்கே nataraja.
சிதம்பரம் என்கிற திருத்தலம் பற்றி, அதனுடைய ஆழ நுட்பங்கள் பற்றி, தொன்மைகள் பற்றியெல்லாம் சத்குரு அவர்கள் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் விரிவாக பேசியிருக்கிறார். குறிப்பாக நடராஜமூர்த்தி திருவுருவத்தை பற்றி சத்குரு அவர்கள் தந்திருக்கிற விளக்கம் மிக அற்புதமான விளக்கம். natarajar திருமேனியை சுற்றி ஒரு வட்டம் இருக்கிறதே, என்ன காரணம் என்றால் அந்த வட்டம் பிரபஞ்சத்தை குறிக்கிறது. வட்டம் என்கிற வடிவமே பிரபஞ்சத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தின் முக்கிய அம்சங்கள் எல்லாமே வட்ட வடிவில் இருக்கின்றன. சூரியனை பாருங்கள், வட்டமாக இருக்கிறது. நிலவை பாருங்கள், வட்டமாக இருக்கிறது. எது இயல்பாக நகர்கிறதோ அவை அனைத்துமே வட்ட வடிவில் இருக்கின்றன. இந்த வட்ட வடிவத்துக்கு இருக்கிற இன்னொரு சிறப்பு என்னவென்றால், அதிகம் எதிர்ப்புணர்வு இல்லாத ஒரு வடிவமாக, எல்லாவற்றுக்கும் ஒத்திசை உள்ள வடிவமாக இந்த வட்ட வடிவம் திகழ்வதால் பிரபஞ்சத்தை குறிக்கிற விதமாக நடராஜ திருமூர்த்தத்தை சுற்றி ஒரு வட்டம் அமைந்திருக்கிறது. அது நடனத்தை குறிக்கிறது. natarajar நடனத்தை குறிக்கக்கூடிய ஒரு மூர்த்தியாக இருக்கிறார் என்றால் இந்த பிரபஞ்சமே ஒரு நடனத்தில் இருக்கிறது. இதை மிக தெளிவாக சத்குரு விளக்குகிறார். natarajar நடனம் பிரபஞ்ச நடனம் என்று சொன்னால் natarajar என்பவர் ஒரு மானுட வடிவில் ஆடுகிறார் என்று பொருள் அல்ல. இந்த பிரபஞ்சமே ஒரு நடனத்தில் இருக்கிறது. பிரபஞ்ச அசைவு இயக்கங்கள் எல்லாமே ஒரு நடனத்தில் இருக்கிறது. அதை நாம் எப்படி புரிந்து கொள்வோம்? நாம் மனிதர்களாக இருப்பதால் மனித வடிவத்தில் தான் எல்லாவற்றையும் புரிந்து கொள்வோம். நடராஜ திருமேனி என்பது நடனம் புரிகிற ஒரு கோலத்தில் காட்டப்படுகிறது என்பதை சத்குரு அவர்கள் விளக்குகிறார்கள். அதனால்தான் நம்முடைய மரபில் சிதம்பரம் என்பது நாட்டியத்துக்குரிய ஒரு தலமாக, நடனமாடக்கூடிய நடராஜமூர்த்தியே கோயில் கொண்டிருக்கிற தலம். எனவே natarajar நடனத்துக்குரிய கடவுளாக கருதப்படுவதால் தங்கள் நாட்டியத்தை அங்கே அரங்கேற்றம் செய்வதை அல்லது அந்த திருத்தலத்தில் நாட்டியம் ஆடுவதை நடனக் கலைஞர்கள் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய உச்சகட்ட பெருமையாக கருதுகிறார்கள். பிரபஞ்சத்தில் நிகழ்கிற ஒவ்வொன்றும் தனித்தனியாக நிகழ்வது போல் தோன்றுகின்றது. ஆனால் சத்குரு சொல்கிறார், பிரபஞ்ச நடனம் என்று சொல்வதற்கு காரணமே ஒவ்வொன்றும் தனித்தனியாக நிகழ்வது போல் தெரிந்தாலும் எல்லாவற்றுக்கிடையிலேயும் கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒருங்கிணைவும் ஒத்திசைவும் இருப்பதனால் இந்த பிரபஞ்சம் என்கிற ஒரு பெருநடனம் நிகழ்ந்து கொண்டே இருப்பதை சிதம்பரம் என்கிற திருத்தலத்தில் நடனக்கோலத்தில் திகழ்கிற நடராஜமூர்த்தி விளக்குகிறார் என்பதை சத்குருவின் கண்கொண்டு காணுகிற போது, காணாத ஒன்றை காணுகிறோம், காண்பார் யார் கண்ணுதலாய் காட்டாக்காலே என்று சொன்னது போல, காட்டுவித்தால் யார் ஒருவர் காணாதாரே என்பது போல அவர் காட்டுவிக்க நாம் சிதம்பரத்தை காணுகிறோம்.
பதஞ்சலி மகரிஷியே இது பிரதிஷ்டை பண்ணாங்க என்ற ஒரு தன்மை இருக்குது. இங்கே மகத்தான யோகி எல்லாமே அவர் உடல் விட்ட, அவர் கடைசி நேரத்தில் உடல் விட்ட தன்மை இருக்குது. இந்த சுக வியாகிரபாதா, பதஞ்சலி ஹிம்செல்ஃப், அதுக்கு மேலே நிறைய பேர் மகத்தான யோகி எல்லாமே அவர் உடல் விடுற நேரம் வந்தப்போ சிதம்பரம் கோயிலுக்கு வந்து விட்டாங்க. என்னத்துக்குன்னா இது ஆகாயத்துக்கு சம்மந்தப்பட்ட கோயில்.
சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய ஆகாய தத்துவத்தோடு தங்களை இணைத்து கொண்டவர்கள் பல பேர். மாணிக்க வாசகர் அங்கே அப்படி கலந்தார், திருமூலர் அப்படி கலந்தார், அப்பைய தீட்சிதர் அந்த இடத்தில் கலந்தார், நந்தனாராகிய திருநாளை போவார் அங்கே கலந்தார். வெளியாகிய வெற்றிடத்தில் இந்த ஞானிகள் நாயன்மார்கள் தங்களையே இரண்டர சேர்த்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் நம்முடைய மரபிலே பார்க்கிறோம். சிதம்பரமாகிய வெட்ட வெளியில் கலந்தவர்களில் மாணிக்க வாசகர் குறிப்பிடத்தக்கவர். அவருக்கு அறிவால் சிவமேயான மாணிக்க வாசகர் என்று ஒரு பெயர் உண்டு. அவர் திருவாசகத்தை நிறைவு செய்த இடம் சிதம்பரம். அந்த 51 பதிகங்கள் கொண்ட திருவாசகத்தை அவர் நிறைவு செய்கிற போது சிவபெருமான் ஒரு வயோதிகர் வடிவிலே அங்கே வந்தார். வந்தவர் அவரை சொல்ல சொல்லி சிவபெருமானே தன்னுடைய திருக்கரங்களால் அதனை எழுதி கொண்டார். 51 பதிகங்களையும் எழுதி தன் கையெழுத்தையும் அவர்கள் போட்டிருக்கிறார். அழகிய திருச்சிற்றம்பலமுடையான் கை சார்த்து என்று எழுதியிருக்கிறார். அழகிய திருச்சிற்றம்பலமுடையான் என்றால் நடராஜ பெருமான், கை சார்த்து என்று எழுதியிருக்கிறார். அங்கே மாணிக்க வாசகர் நிஷ்டையிலே அமர்ந்திருந்திருக்கிறார். தில்லை மூவாயிரவர்களாகிய தில்லைவாழ் அந்தணர்கள் அங்கே வந்து சிவபெருமானே படியெடுத்திருக்கிறார் என்று திருவாசகத்தை பார்த்துவிட்டு மாணிக்க வாசகரை பார்த்து, ஐயா இதற்கு என்ன பொருள் என்று நீங்கள் விளக்குவீர்களா என்று கேட்டார்களாம். உடனே நடராஜ பெருமானை சுட்டிக்காட்டி இவன்தான் இதனுடைய பொருள் என்று சொல்லிவிட்டு மாணிக்க வாசகர் அந்த சிவஜோதியிலே கலந்தார் என்று பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். இதில் 20ஆம் நூற்றாண்டில் மனோன்மணியம் பாடியவர் சுந்தரனார்.
அவர் ஒரு அழகான கற்பனையை சொல்லுகிறார். எதற்காக சிவபெருமான் சிதம்பரத்தில் திருவாசகத்தை தன் கைப்பட ஒரு பிரதி எடுத்து வைத்து கொண்டான் என்றால், இந்த ஊழிக்காலத்தில் இந்த பிரபஞ்சமெல்லாம் அழிந்த பிறகு மறுபடியும் பிரபஞ்சம் உருவாகிற வரையில் சிவபெருமானுக்கு பொழுது போகாதாம். அப்போது தனிமையில் இருக்கிற போது படிப்பதற்காக திருவாசகத்தை ஒரு பிரதி எடுத்து வைத்து கொண்டார் என்று மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை சொல்லுகிறார். கடையூழி வருந்தனிமை கழிக்க அன்றோ அம்பலத்தே உடையார் உன் வாசகத்தில் ஒரு பிரதி கருதினதே என்று எழுதுகிறார். அதே போல சிதம்பரத்தில் திருஞான சம்பந்தர் தரிசனம் செய்த போது அங்கிருந்த தில்லைவாழந்தனர்கள் தில்லை மூவாயிரவரும் இவருடைய கண்களுக்கு சிவகணங்களாக தெரிந்தார்கள் என்பதையும் சேக்கிழார் பதிவு செய்கிறார். எனவே சிவகணங்களே ஆகாயத்திலே இருந்து வந்து சிவத்தொண்டு செய்வதற்காக சிதம்பரத்திற்கு தில்லை மூவாயிரவராக வந்தார்கள் என்று ஒரு வரலாறு உண்டு. ஆளுக்கு ஒரு ரதத்தில் வந்ததாகவும் 3000 ரதங்கள் ஆகாயத்திலிருந்து வந்ததாகவும் ஒரு கதை சொல்லுகிறது.
இந்த 5 தத்துவங்களுக்கு 5 விதமான கோயில் உருவாக்குனாங்க. இதில் 4 நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, 1 இப்போது ஆந்திர பிரதேசில் இருக்குது. ஆனால் இது ஆகாயத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு தன்மை. அதே நேரத்தில் நம்ம உயிர் சக்தின்றது இங்கே எந்த ஒரு இயற்கையில் எந்த ஒரு ஈர்ப்பில்லாமல் இருக்கிற இடமாக இருக்கிறதுனால இது இங்கே நம்ம உயிர் சக்தி ரொம்ப சுலபமாக ஒரு உச்சநிலைக்கு வருது, நல்லா ஆடுது. நம்ம உயிர் சக்தி துடிப்பாக இருக்குது. ஆனந்தமாக இருக்கிறாங்கன்னு என்ன அர்த்தம்? துடிப்பாக இருக்குது. இது தானாகவே துடிப்பாக இருக்குது இந்த இடத்துல. அந்த மாதிரி இடத்துல இப்போ உட்காந்துருக்கீங்க, 11 டிகிரியில் இருக்குது இங்கே கரெக்டாக. தானாகவே உயிர் துடிப்பாக இருக்குது. இது ஒரு மகத்தான ஒரு வரப்பிரசாதம் நமக்கு. நாம் இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறோம், நம்ம நாடே இந்த மாதிரி இடத்துல இருக்குது. இது ஒரு மகத்தான ஒரு கருவி. மக்கள் அவருடைய ஆகாசம் என்ற தத்துவம் கையில் எடுத்துக்க முடியும். அதுக்காக சாதனை பண்ணுறதுக்கு ஒரு இடம் உருவாக்குனாங்க. மகத்தான ஒரு கோயில். இந்த கோயிலுன்னா ஏதோ வேறு ஏதோ இன்னொரு லோக்கத்தில் இருக்கிற கடவுள் பற்றி இல்லை, நம்ம உயிருக்கு அடிப்படையான தத்துவங்கள் பற்றி. இது தூய்மையாக வச்சுக்கிறது எப்படி, இது நம்ம ஆழ்மையில் எடுத்துக்கிறது எப்படின்றதுக்கு பலவிதமான சாதனை இருக்குது. எந்த அளவுக்கு இது நம்ம வாழ்க்கை ஆழ்மையில் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கை. இந்த ஆகாயத்துக்காக நாம் பலவிதமான சாதனை இருக்குது, ரொம்ப தீவிரமான சாதனை எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு சாமானியமான மனிதனு ரொம்ப எளிமையான சாதனை பண்ணணும்னு இவ்வளோ தான். நீங்கள் இவ்வளோ பண்ணுங்க. டெய்லி காலையில் சூரியோதயம் ஆகிடும் இல்லையா? ஆகிடுமா? எந்த திசையில் ஆகும் தெரியுமா? சிரிப்பில்லை, நிறைய பேர் பார்க்கலையே, அதுக்காக கேட்குறேன் நான். அவர் சூரியோதயம்னா சினிமாவில் தானே பார்த்தாங்க. எந்த திசையில் வருது? கிழக்கு திசையில் வருது. நான் வச்சுக்கணும். காலையில் அப்படியே ஏறுறான், ரொம்ப வேகமாக ஏறுறான் அவனு, அப்படியே வருது. தோராயமாக 30 டிகிரி வந்துட்டான்னா இது 0, 30ன்னு இங்கே வரும் தோராயமாக. நான் ஏதோ யாருக்கோ சல்யூட் பண்ணுறேன்னு நினச்சிக்க வேண்டாம், இப்படி வச்சுக்க. இந்த 30 டிகிரி இங்கே இருக்குது. ஸோ சூரியன் இந்த 30 டிகிரி தோராயமாக அங்கே வந்தப்போ நீங்கள் என்ன பண்ணுறது, கொஞ்சம் பார்த்து அந்த நேரத்தில் அந்த வெளிச்சுக்கு நம்ம ஆகாயத்துக்கு ஒரு தொடர்பு இருக்குது. அந்த நேரத்தில் அந்த ஆங்கிளில் வந்தப்போ இது சரியான நிலையில் இருக்குது. நாம் என்ன பண்ணுறது, அங்கே வந்தப்போ இது இந்த பூமியில் நடக்கிற எல்லா ஜீவத்துக்கு அடிப்படையான சக்தி எங்கே? எல்லாமே சோலார் பவர் தானே. ஒரு செடி, மரம், புழு, பூச்சி, பறவை, யானை, நீங்கள், எறும்பு எல்லாமே சோலார் பவர் தானே. எல்லாம் சோலார் பவர் தானே. அதனால் என்ன பண்ணுறது, நான் இங்கேன்னு சொல்லலை, என்னத்துக்குன்னா அது இன்னும் பால் வரலையே, காஃபி எல்லாம் ரெடி ஆகலையே, இங்கே யார் முழிச்சுக்குவாங்க? அப்படி இல்லை. 30 டிகிரி இங்கே வரணும். இங்கே வந்தப்போ கொஞ்சம் முழிச்சிருக்கணும், கொஞ்சம் அப்படி என்ன பண்ணுறது, பக்கத்தில் இருக்க அப்பார்ட்மெண்ட் தான் தெரியுது நமக்கு, சூரியன் தெரியல, பரவாயில்ல. அந்த நோக்கத்தில் பார்த்துட்டு அந்த 30 டிகிரி இருக்குது இல்லையா, அந்த திசையில் பார்த்துட்டு நாம் கொஞ்சம் என்னத்துக்குன்னா, இது நீங்கள் கும்பிட்னாலும் ஒன்று பண்ணாலும் அவன் ஒன்றும் பண்ண மாட்டான், அவன் சும்மா எறிகிறான், அவ்வளோதான். ஏதோ உங்களுக்கு கொடுக்க போகிறான்னு ஒன்றும் இல்லை, எது கொடுக்க மாட்டான், அவன் பாட்டு அவன் போய்க்குவான். முக்கியமானது என்னென்னா நாம் அது கிரகிக்கிற மாதிரி நிலைக்கு வரணுன்ற நோக்கம், அவ்வளோதான். இல்லை இப்படி பண்ணிக்கலாம், இல்லை இப்படி பண்ணிக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். முக்கியமானது என்னென்னா நாம் ஒரு திறந்த மாதிரி ஒரு திறந்த உயிராக இருக்கணும் அந்த நேரத்தில்.
இப்போ நம்ம ஆகாயத்துக்கு அந்த சூரியனுடைய வெப்பம் வெளிச்சுக்கு ஒரு தொடர்பு எப்போ இருக்குதோ, நாம் மனப்பூர்வமாக விழிப்புணர்வாக அந்த நோக்கத்தில் இருந்தால் நாம் கொஞ்சம் ஆகாயம் உணர்ற நோக்கத்தில் போகிறதுக்கு ஒரு சின்ன படி எடுத்த மாதிரி. அங்கே வந்தப்போ ஒரு தடவை, அதுக்கப்புறம் ஒரு 2-3 மணி நேரம் விட்டு கொஞ்சம் எங்கேயோ எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பான், அங்கே பார்த்து இன்னொரு தடவை, அதுக்கப்புறம் போயிட்டான்னா போனோட அதுக்குள்ளே 20 நிமிஷத்துக்கு முன்னாடி, 20 நிமிஷத்துக்குள்ளே இப்போது 7 மணிக்கு போயிடுவான். எனக்கு தோராயமாக 6:50க்கு அப்படி போயிடுவான். போயிட்டாச்சு. அப்போது எப்போ சூரியாஸ்தமம் ஆயிடுச்சு, 20 நிமிஷத்துக்குள்ளே இன்னொரு தடவை பூரா நாள் கஷ்டப்படுத்திட்டேன், பரவாயில்ல, ஆனால் போயிட்டே. ரொம்ப சென்னையில் இருக்கிறவங்க வெயிலில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க அப்படி சொல்லிக்கலாம். இங்கே இருக்கிறவங்க எல்லாம் மேகமாக இருக்குது, ரொம்ப சுகமாக இருக்குது, வெளிச்சு கொடுத்தானே, அதுக்கு நன்றியோட இப்படி பண்ணிக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த சூரியன், அந்த வெளிச்சி, அந்த வெப்பம், அது கூட நமக்கு ஒரு விழிப்புணர்வு, ஒரு கவனம் வரணும். இப்படி வந்தால் ஒரு நாளில் 3 தடவை நமக்கு இந்த கவனம் வந்தால், எதனால் ஒரு சின்ன பயிற்சி பண்ணாலே நம்ம ஆகாயம் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சிடும். ஆகாயம் எங்கே இருக்குதுன்னு நம்ம உணர ஆரம்பித்தா நமக்கு என்ன ஆகிடும்? நமக்கு ஒரு பெர்மனெண்ட் கண்ணாடி வந்துச்சு. சும்மா இப்படி பார்த்தா நம்ம நிலை எப்படின்னு புரியுது. இப்போ நம்ம சரியாக வச்சுக்கிறது ரொம்ப சுலபம். எப்படி இருக்கிறோன்னு தெரியலன்னா சும்மா எப்படியோ போய்க்குது தாறுமாறா. நல்லாவே இருந்தீங்க 5-6 வயசு அப்புறம், அப்படி தானே? நல்லாவே இருந்தீங்க ஆனந்தமாக. எப்போ இப்படி ஆயிடுச்சின்னு தெரியல. ஒரு ஒருத்தருக்கு ஏதோ ஒன்று இடிச்சிடுச்சு, அப்போ ஆயிடுச்சு தெரியும். மித்தவங்க ஒன்றும் இடிக்கலை, அப்படியே ரொம்ப ஸ்லோவாக ஆயிடுச்சு. ஆனால் டெய்லி இங்கே ஒரு கண்ணாடி இருந்தால் நமக்கு நம்ம உடல்நிலை, நம்ம மனநிலை, நம்ம சக்தி நிலை எல்லாமே காட்டுற மாதிரி ஒரு கண்ணாடி நம்ம முன்னாடி இருந்தால் சரி படுத்திருப்பீங்க அங்கங்கே, இல்லையா? படுத்திருப்பீங்களா இல்லையாம்மா? இப்போ போய் கண்ணாடி முன்னாடி பார்த்தா வெறும் மேக்கப் தான் தெரியுது, வேற ஒன்றும் தெரியல. எல்லாமே தெரியுற மாதிரி ஒரு கண்ணாடி நம்ம முன்னாடி வந்துருச்சுன்னு எப்பவுமே நம்ம கூடயே வருது.
இப்போ நாம் என்ன உச்சரிக்கிறோம், என்ன நினைக்கிறோம், என்ன உணர்கிறோம், நம்ம சக்தி எப்படி நடக்குது, எல்லாமே நமக்கு நம்ம முன்னாடியே கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருந்தால் சரியாக தானே வச்சுருப்போம். ஆ, சரியாக தானே வச்சுருப்போம். அதனால இந்த கண்ணாடி கொஞ்சம் வாங்கிக்கணும். நீங்கள் டெய்லி 3 தடவை கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணணும். கொஞ்சம் இங்கே சூரியன் இங்கே வந்தப்போ வேறு ஏதோ ஒரு டைமில் சூரியாஸ்தமான 20 நிமிஷத்துக்கு முன்னே, 20 நிமிஷத்துக்குள்ளே 3 தடவை அந்த கவனம், அந்த விழிப்புணர்வு, அந்த ஒரு திறந்த ஒரு தன்மை நாம் கொண்டு வரணும்.